இந்த கன் கல்ச்சர் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் பிக்கஸ்ட் பார்ட் இன் பொலிட்டிக்கல் லெவலில். United States is not a safest country. வெளியிலேருந்து பார்க்க maybe they expose themselves, we are number one country, நாங்கள் தான் உலகத்தில் எல்லாத்துக்குமே வந்து நாட்டாம பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க எக்ஸ்போஸ் பண்ணலாம். This is not first time happening in United States. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 4 பிரசிடெண்ட்டை வந்து கன் ஷூட்டில் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க யுனைடெட் ஸ்டேட்ஸில். உன்னுடைய ட்ரீமை வந்து உன்னால் இந்த கண்ட்ரியில் மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரியே அவங்களுடைய என்விரான்மெண்ட்டு, எக்ஸ்போஜர், அட்மாஸ்பியர் எல்லாமே வந்து கிராண்டாக தான் இருக்கும். Is a billionaire, ஜென்ரலாக is a rich person, ஒரு real estate person and also author and motivational speaker and also an actor and television producer. Is a big lover of his country. இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ நாத்தாக்கால வந்து நம்மளுடைய சீமான் ஐயா வந்து சொல்கிறாரு, தமிழன் தான் ஆளணும், தமிழர்கள் அப்படின்னு. எப்படி இவருக்கு வந்து ஒரு தன் மக்கள் மீது பற்று இருக்கோ, இல்லாட்டி வந்து ஹிட்லருக்கு வந்து எப்படி ஜெர்மனி மேலே வந்து ஜீவ்ஸுக்கு அகேன்ஸ்ட் ஆகி ஜெர்மன்ஸ் தான் அப்படின்னு அவர் நாட்டு மேலே பற்று இருந்துச்சோ, தெலுங்கு படத்தில் அத்தடுல வர மாதிரிலாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. But whatever it is, end of the day வந்து காட் அட் Donaldtrump அவங்கள வந்து ஒரு 20 வயசு உள்ள பையன் தான் ஷூட் பண்ண வந்தான், அவனுக்கு என்ன பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கும், எதனால் ஷூட் பண்ண வந்தான்னா வந்து டெஃபினட்டாக அவனுக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து is not a master, இல்லை அவனுக்கு நிறைய தெரியும், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலாம் கிடையவே கிடையாது. ஒரு பிக்கெஸ்ட் பாசிட்டிவ் ஃபார் அவருடைய இந்த எலெக்ஷன் கேம்பெயினுக்கு அங்கே அவங்க கிட்ட வந்து ஒரு செல்ஃப் டிஃபென்ஸாக வச்சிருக்கிற ஒரு ஆயுதமாக வந்து கன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த இன்சிடென்ட் வந்து அதிகமாக தெரியுது. ஐ மீன் ஒரு வருஷத்தில் வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஷூட் அவுட்ஸ் வந்து ஈஸியாக நடக்குது. ஐ மீன் வருஷத்துக்கு வந்து அங்கே கன்னால் மட்டும் சாவறவங்களுடைய கணக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர்கிட்ட இருக்குது. பட் இந்தியாவில் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வந்து 21 அபோவாக இருக்கணும். உங்களுக்கு வந்து எந்த அஃபென்ஸும் வயலண்ட் ரிலேட்டடாக வந்து கேஸ் எதுவும் உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடாது கடந்த 5 வருடங்கள். டெமோக்ராட்டிக் சைடில் வந்து கமலா ஹாரிஸை வந்து விபிஆ வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து வச்சுருக்கிறாங்க. அண்டு இங்கே வந்து உஷா அப்படிங்கிறவங்கள வந்து ரிப்பப்ளிக்கில் வந்து
america சாஃப்ட்வேர் துறையில வேலை செய்யறவங்களோட கனவு தேசம். திறமையானவங்களை ஆதரிச்சு அரவணைக்கிறதுல இந்த உலகத்திலேயே அமெரிக்காவுக்கு நிகர் america மட்டும்தான். கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், வசதியான லைஃப் ஸ்டைல், இப்படி பல காரணங்களுக்காகவும் உலகம் பூரா இருந்து எக்கச்சக்கமான மக்கள் தினம் தினம் அமெரிக்காவுக்கு பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க.
we are the number one country and we are ruling you all, you guys all are under us அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து எக்ஸ்போஸே பண்ணிக்குவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய என்விரான்மெண்ட்டு, எக்ஸ்போஜர், அட்மாஸ்பியர் எல்லாமே வந்து கிராண்டாக தான் இருக்கும்.
யுனைடெட் ஸ்டேட்ஸ்னாவே வந்து ஒரு மோட்டோ வந்து ஒன்று இருக்கும். You can get whatever you want, you can follow your dream. உன்னுடைய ட்ரீமை வந்து உன்னால் இந்த கண்ட்ரியில் மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்லாக்லைனே அவங்க வச்சுருந்தாங்க.
வாய்ப்புகளை தேடி இந்த கனவு தேசத்துல கால் பதிக்கிற பலரும் எப்படியாச்சும் கிரீன் கார்டு வாங்கி அங்கேயே செட்டில் ஆகிடணும்னு தான் விரும்புறாங்க. ஆனா அழகு இருக்கிற இடத்துல ஆபத்தும் இருக்கும்னு சொல்ற மாதிரியே இந்த ரம்மியமான அமெரிக்காவுக்கு மிக கோரமான மற்றொரு முகமும் இருக்கு. பள்ளிக்கூடத்துல துப்பாக்கிச்சூடு, கேஸ் ஸ்டேஷன்ல துப்பாக்கிச்சூடு, சூப்பர் மார்க்கெட்ல துப்பாக்கிச்சூடு, பிரச்சார கூட்டத்துல துப்பாக்கிச்சூடு, நடு ரோட்லயும் துப்பாக்கிச்சூடு, இப்படி அங்க தினம் தினம் நடக்கக்கூடிய வன்முறை வெறியாட்டங்களை பார்க்கும்போது உலகத்தோட வல்லரசு தேசமான america நிஜமாவே பாதுகாப்பான நாடா என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கு.
United States is not a safest country. வெளியிலேருந்து பார்க்க maybe they expose themselves, we are number one country, நாங்கள் தான் உலகத்தில் எல்லாத்துக்குமே வந்து நாட்டாம பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க எக்ஸ்போஸ் பண்ணலாம். Because of our Wall Street, அந்த எக்கனாமி, இந்த இதெல்லாம் இது பண்ணி. But it's not a safest country.
பள்ளி குழந்தைகள்ல தொடங்கி அமெரிக்க ஜனாதிபதிகள் வரைக்கும் பலரோட உயிரையும் பதம் பார்த்த தோட்டாக்கள் அந்த நாட்டுல எங்கேயும் எப்போதும் ஓயாம ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
ஏன்னா நமக்கு எதிரிகள் எங்கேருந்து வேணா வரலான்னு. அடுத்த ஸ்டேஜ் வந்து வெவ்வேறு நாட்டிலேருந்து குடி புகுந்தாங்க இல்லையா, அவங்கள யாரும் நம்புறதுக்கு இல்லை, எப்படி இருப்பாங்களோ எதுன்ட்டு. america வந்து ஆரம்பத்திலே அந்த மண்ணோட பிறந்த நாடாக இருந்தால் இதெல்லாம் வந்திருக்காது. அந்த மண்ணுக்குன்னு கல்ச்சர் இல்லை, காம்போசிட் கல்ச்சர் எல்லாரும் போய் சேர்ந்தது தான்.
அமெரிக்காவுல நிலவக்கூடிய துப்பாக்கி கலாச்சாரத்திற்கு சமீபத்திய உதாரணம் தான் முன்னாள் அதிபர் Donaldtrump மீதான கொலை முயற்சி தாக்குதல். வருகிற நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்காவோட 60வது அதிபர் தேர்தல் நடைபெறவிருக்கு. இந்த முறை ஜனநாயக கட்சியோட வேட்பாளரா அதிபர் ஜோ பைடனும் அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி வேட்பாளரா முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் களம் காண்றதால பிரச்சார கூட்டங்கள்ல சும்மா அனல் தெரிச்சது.
வெள்ளை மாளிகை ஓவல் அலுவலகத்தோட அதிகாரத்துக்காக இரண்டு தரப்பும் கடுமையா போட்டி போட்டு வந்த நிலையில தான் யாருமே எதிர்பாராத அந்த சம்பவமும் நடந்துச்சு. கடந்த 13ஆம் தேதி மாலை நேரம் பென்சில்வேனியா மாகாணத்துல நடந்த பிரச்சார கூட்டத்துல பங்கேற்ற Donaldtrump மீது திடீரென துப்பாக்கிச்சூடு நடந்தது.
ட்ரம்ப் கிட்ட நடந்திருக்கிற இந்த அசாசினேஷன் அந்த முயற்சி வந்து this is not first time happening in United States. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 4 பிரசிடெண்ட்டை வந்து கன் ஷூட்டில் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க யுனைடெட் ஸ்டேட்ஸில். ஸோ அதனால் வந்து Abraham Lincoln and JFK Kennedy இப்படிலாம் இருக்கிறனால இது ஒன்றும் புதுசு இல்லை அவங்களுக்கு.
மொத்தமா 8 குண்டுகள் சீறி பாய்ஞ்சதுல ஒரு தோட்டா மட்டும் ட்ரம்போட வலது காதை தொலைச்சிட்டு போயிருக்கு. நூலிழையில உயிர் தப்பின ட்ரம்ப் துணிச்சலோட எழுந்திருச்சு அந்த தாக்குதலையே அவருக்கான அரசியல் ஆயுதமா மாத்திக்கிட்டார்.
சம் பீப்புள்ஸே இது வந்து ஃபேக்கு, ஒரு ட்ராமா, அவங்களே வந்து ஏதோ ஏதோ நம்மளுடைய தெலுங்கு படத்தில் அத்தடுல வர மாதிரிலாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. But whatever it is, end of the day வந்து காட் அட் அண்ட் அவர் எந்திரிச்சு அப்படியே அந்த ஹேண்டை ரைஸ் பண்ணி அதை வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிக்சராகவே மாற்றிட்டாரு.
3 பேர் படுகாயமடைஞ்ச இந்த தாக்குதல்ல ஒருத்தர் பரிதாபமா இறந்து போயிருக்காரு. துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் சீக்ரெட் சர்வீஸ் செக்யூரிட்டியைச் சேர்ந்த அதிகாரி சம்பவ இடத்திலேயே சுட்டு தள்ளியிருக்காரு.
இதில் வந்து முழு விஷயம் இப்போதைக்கு தெரிய வர, இப்போ சொல்கிற இட்டு கட்டுறது தான். எப்படி சொல்ல முடியாதுல்ல, தேர்தல் நேரத்தில் எல்லாத்தையும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. நம்ம நாடு மாதிரி தான் விசாரணையெல்லாம் சரியாக செய்வாங்களா என்ன? தேர்தல் செய்ய மாட்டாங்க, தேர்தலை முடிய விட்டு அப்புறம் பார்த்து செய்வாங்க.
ட்ரம்ப் மீதான தாக்குதல் நடத்தியது வெறும் 20 வயசையான தாமஸ் மேத்யூ குரோக்ஸ்னு தெரிய வந்தப்ப ஒட்டுமொத்த உலகமும் திகச்சு நின்னுச்சு. தேர்தல்ல இன்னும் ஒரு முறை கூட வாக்களிக்காத நபர் என்ன காரணத்துக்காக ட்ரம்பை நோக்கி சுடணும் என்ற கேள்விதான் எல்லாருக்குள்ளேயும் சுடர் விட்டு எரிய தொடங்கி இருக்கு.
Donaldtrump அவங்கள வந்து ஒரு 20 வயசுள்ள பையன் தான் ஷூட் பண்ண வந்தான், அவனுக்கு என்ன பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கும், எதனால் ஷூட் பண்ண வந்தான்னா வந்து டெஃபினட்டாக அவனுக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து is not a master, இல்லை அவனுக்கு நிறைய தெரியும், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலாம் கிடையவே கிடையாது. மேபி யாராவது அவனை ஏவி விட்டுருக்கலாம், இல்லை வந்து அவனே வந்து கன்ஃபியூஸ்ட் ஆகி அது எப்படி வந்து இவங்க ரிப்பப்ளிக்கனா இவர் வந்து எப்படி நிற்கலாம், இவர் who is அப்படின்னு மேபி டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி நிறைய தெரியாமல் இல்லை அவரை பற்றி தப்பாக தெரிஞ்சிருந்து கூட அவன் வந்து அந்த ஷூட் அவுட் பண்ணியிருக்கு.
நிச்சயம் வந்து நம்ம ஆட்களாக இருந்தால் எதிரணி செஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க, இல்லை அவரே செஞ்சு அந்த மாதிரி முடியாது. எதிரணி செஞ்சால் இவருக்கு சிம்பதி வந்து ஓட்டு வந்துருவா தெரியும், எதிரணி செஞ்சிருக்காது. இவங்களா இவர் தனக்காக ரிஸ்க் எடுத்துக்க மாட்டார். அது எவனோ இருக்கேன், அவனுக்கு பேர் வாங்கணும் இது வரணும் அப்படின்னு நினச்சி வாழ்க்கை லட்சியமே இல்லாத ஒரு நாளாக இருப்பான். என்ன இப்படி வந்தால் பேர் வரும் நமக்கு, அப்புறம் ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளியில் வந்துக்கலாம் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட் கிரேஸ் ஃபார் பப்ளிசிட்டி, அதுதான் ரீசன் அந்த பையன் மோட்டிவ்.
அதிபர் வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல ட்ரம்ப் யாருன்னு சுருக்கமா பாத்திரலாம்.
Is a billionaire, ஜென்ரலாக is a rich person, ஒரு real estate person and also author and motivational speaker and also an actor and television producer. இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து பல முகங்கள் இருக்கு. Is a big lover of his country. இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ நாத்தாக்கால வந்து நம்மளுடைய சீமான் ஐயா வந்து சொல்கிறாரு, தமிழன் தான் ஆளணும் தமிழர்கள் அப்படின்னு. எப்படி இவருக்கு வந்து ஒரு தன் மக்கள் மீது பற்று இருக்கோ, இல்லாட்டி வந்து ஹிட்லருக்கு வந்து எப்படி ஜெர்மனி மேலே வந்து ஜீவ்ஸுக்கு அகேன்ஸ்ட் ஆகி ஜெர்மன்ஸ் தான் அப்படின்னு அவர் நாட்டு மேலே பற்று இருந்துச்சோ, அந்த மாதிரி வந்து இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அமெரிக்காவுடைய வேலை வாய்ப்புகளையும் america மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வந்து other continent other country people வந்து ரிப்ட் ஆஃப் பண்ணுறாங்க, அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. அதை நான் எடுத்துக்க விட முடியாது. I place my country people first. So என்னுடைய கண்ட்ரி பீப்புள் அவங்க தான் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவர் கண்ட்ரி மேலே அவர் ரொம்ப பேட்ரியாட்டிக்காக இருக்கிறனால தான் அவர் இது எல்லாமே பண்ணுறாரு.
ட்ரம்ப் இருந்திருந்தாருன்னா அந்த புட்டின் வந்து உக்ரைன் வரை எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன ஸ்டபானாக இருந்திருப்பார், இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் எல்லாத்தையும் சரியாக இருந்திருப்பார். பைடன் கொஞ்சம் சரியாகவும் பேச தெரியல, சரியாக நடந்துக்க தெரியலங்க. அவங்க ஃபேமிலியிலே அவர் மெமரி லாஸ் இருக்குது, ஏதோ நினச்சி எதையோ சொல்கிறாரு, அவர் லாயக்கு இல்லை அப்படின்னு அவங்க ஃபேமிலியிலே சொல்கிறாங்க. பப்ளிக் கிரிட்டிசிசம் வந்துச்சு அவர் டைமில். அதனாலேயே அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஹெல்த் சரி, மென்டல் ஹெல்த் சரியில்லைன்னு சொல்லி நீக்கிடலாமா, பதவியை நீக்கிடலாமா, வைஸ் பிரசிடெண்ட்டை கொண்டு வரலாமாங்கிற பேச்செல்லாம் நடந்தது அங்கே.
ட்ரம்ப்புக்கு அரசியல் ரீதியாவும் கொள்கை ரீதியாவும் தொழில் ரீதியாவும் எதிரிகளுக்கு பஞ்சமே இல்லை. ஆனா இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் அவர் மீதான அனுதாபத்தை அதிகரிச்சு தேர்தல்ல வெற்றி பெறுவதற்கு காரணியா அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க.
ஒரு பிக்கெஸ்ட் பாசிட்டிவ் ஃபார் அவருடைய இந்த எலெக்ஷன் கேம்பெயினுக்கு. அவர் அதுவும் அவர் விழுந்து எந்திரிச்சு அவர் அந்த ஹேண்ட் அப்படி ரைஸ் பண்ணது வந்து உண்மையாலுமே அவங்க வாரில் பிரிட்டிஷ் வார்கிட்டையும் இதெல்லாம் ஜெயிச்சப்போ அவங்க ஃப்ளாகை வச்சுட்டு எழுப்புற மாதிரி இது ஏதோ வந்து பிளானிங்காக என்னன்னு தெரில. இவர் கரெக்டாக வந்து ஸோ இங்கே வந்து இயரில் வந்து ப்ளீட் ஆகிட்டுருக்கு, அவர் ஹேண்ட் அப்படி ரைஸ் பண்ணுறாரு, பின்னாடி வந்து அமெரிக்கன் ஃப்ளாக் இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே படத்தில் காட்டுற மாதிரி சீன் இருந்துச்சு.
அந்த துணிச்சல் இருக்குல்ல. இப்போ ஜோ பைடன் மேடை தள்ளாடுறாரு, போய் சொல்கிறது சரியாக சொல்லலை, பேசலை, இன்டர்நேஷ்னல் எங்கேயோ உக்ரைனில் போய் உளர்னார் அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்து அது ட்ரம்ப்புக்கு இல்லையே. பேசுகிறது இன்னொன்று, வாய் சாதுரியமாக பேசக்கூடிய எந்த பாலிட்டிஷியனும் ஜெயிப்பான்.
துப்பாக்கி நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் அது ஒரு கொலை ஆயுதம். ஆனா அமெரிக்காவில வாழ்றவங்களுக்கு துப்பாக்கி வச்சுக்கிறது அவங்களோட அடிப்படை உரிமை. சொல்லப்போனா அமெரிக்காவில வாழ்ற மனிதர்களை விட அங்க துப்பாக்கி தான் அதிகமா இருக்குன்னு பல ஆய்வு முடிவுகள் தெளிவுபடுத்தி இருக்கு. உலக மக்கள் தொகையில வெறும் 5% தான் அமெரிக்காவில வசிக்கிறாங்க. ஆனா உலகத்துல இருக்கிற 50% துப்பாக்கிகள் அமெரிக்காவில பயன்படுத்துறது தான் அதிர்ச்சிகரமான உண்மை.
ஸோ இங்கே நம்மளுடைய கல்ச்சர் வந்து ஆனாவுன்னா வந்து கம்பு குச்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு, இல்லாட்டி வந்து அருவாவை எடுத்துக்கிட்டு, பீச்சருவா எடுத்துக்கிட்டு போயிட்டு வெட்டுறது, குத்துறது, இல்லை கத்தி எடுத்துட்டு பண்ணுறதுன்னு இருக்குது. அங்கே அவங்கக்கிட்ட வந்து ஒரு செல்ஃப் டிஃபென்ஸாக வச்சுருக்கிற ஒரு ஆயுதமாக வந்து கன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த இன்சிடெண்ட் வந்து அதிகமாக தெரியுது. ஐ மீன் ஒரு வருஷத்தில் வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஷூட் அவுட்ஸ் வந்து ஈஸியாக நடக்குது. ஐ மீன் வருஷத்துக்கு வந்து அங்கே கன்னால் மட்டும் சாவறவங்களுடைய கணக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர்கிட்ட இருக்குது.
அமெரிக்கர்கள் துப்பாக்கி மீது இந்த அளவுக்கு காதல் கொள்ள என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம். அதுக்கு அந்த நாடு பிறந்ததே போர்ல தான்னு வரலாற கொஞ்சம் திரும்பி பார்க்க சொல்றாங்க.
america பிறந்ததே வாரில் தான், போரில் பிறந்த நாடு தான் america. ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காவே ஜார்ஜ் வாஷிங்டன் போர் தளபதியாக இருந்தவர் தான். இங்கிலாந்துக்கு அமெரிக்கா போர் நடந்தது, america ஜெயிச்சது. அதனால் எல்லாருமே நம்ம படை வீரர்களாக இருக்கணுங்கிற மாதிரி இருந்த உணர்வு தான்.
ஒரு கெட்டவன் கையில துப்பாக்கி இருக்குதுன்னா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நல்லவன் கையிலையும் துப்பாக்கி இருக்கணுங்கிறது தான் அமெரிக்கர்களோட கோட்பாடு. இந்த எண்ணத்தோட விளைவு தான் நம்ம ஊர்ல ஏடிஎம்ல பணம் வர்ற மாதிரி அங்க வெண்டிங் மெஷின்ல தோட்டாக்கள் வந்து பீதியை கலப்புது.
What ever the guns என்ன வேணுமோ அவங்க வந்து ப்ராப்பர் லைஸ் இது உங்களுடைய ஐடி ப்ரூஃபை காமிச்சிட்டு நீங்கள் பாட்டு எடுத்துட்டு வரலாம். பட் இந்தியாவில் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வந்து 21 அபோவாக இருக்கணும். உங்களுக்கு வந்து எந்த அஃபென்ஸும் வயலண்ட் ரிலேட்டடாக வந்து கேஸ் எதுவும் உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடாது கடந்த 5 வருடங்கள். இந்த மாதிரி சில இவ்வளோ கன்ஸ்ட்ரைன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷனை தாண்டி தான் வந்து நீங்கள் இந்தியாவில் வந்து you can own a gun.
அமெரிக்கர்கள் துப்பாக்கி வச்சிருக்கிறத தங்களுக்கு பாதுகாப்பா கருதினாலும் கூட இந்த துப்பாக்கி கலாச்சாரம் அந்த நாட்டு இளைஞர்களுக்கு தவறான பாதைகளையும் காட்டியிருக்கு.
இது இப்போ இல்லை, இது 1960ஸ்லேயே சொல்லிட்டு இருந்தாங்க. கிளாஸ் ரூம்ல வந்து சுடுறதுங்க. அப்போ இன்சூரன்ஸ் குறைவாக இருந்து இப்போ அதிகமாக இருக்குது. 50ஸ்லேயே சொல்லுவாங்க அந்த அமெரிக்கன்ஸ் கிளாஸில் ஷூட் அவுட் நடக்குது கிளாஸ் ரூம். ஒன்றும் இல்லை, அற்பமான விஷயமா இருக்கும், ஒரு பையன் பண்ணுவான். ஆனால் அதுலேயும் கவனிங்க, அந்த லேடிஸ் ஷூட் அவுட் பண்ணுங்க அதிகம் இல்லை. பண்ணால் பையங்க தான், பெண்கள் இல்லை. ஒரு பெண் போய் உட்காந்து ஷூட் பண்ணாங்கிறது கிடையாதுங்க, பையங்கள்ட்ட தான் இருக்குது. அப்போது பெண்களுக்கு இடையில ஏதோ ஒரு கல்ச்சுரல் பாண்ட் இருக்குங்க.
அமெரிக்காவில் வளர்ற இளைஞர்களுக்கு அறம் போதிக்கக்கூடிய வாழ்வியல் முறை கல்வியின் மூலமும் கிடைக்கிறது இல்ல, பெத்தவங்க மூலமும் கிடைக்கிறது இல்லைன்னு வேதனையோட தெரிவிக்கிறாங்க.
நம்ம பள்ளிக்கூடத்துலன்னா முதல்ல ஆரம்பித்து அன்னை இதயம் பெண்ணறியம் தந்தை சொல் மிக்க மந்திரம் இந்த மாதிரி சொல்லி கொடுத்து, அப்புறம் நம்ம கதை புஸ்தகம் ப்ரோஸ் கூட உரைநடை பகுதி, செய்யுள் பகுதி, எல்லா கதை புஸ்தகம் கூட ஏதோ ஒரு மாறலை உணர்த்துறதா இருக்கும், வாழ்க்கையில் இலட்சியம் வேணுங்கிறத உணர்த்தா இருக்கும். அந்த மாதிரி பாடத்திட்டங்கள் அங்கே இல்லை. அங்கே இயல்பாக உண்டானது. இன்னொன்று, குடும்ப நடைமுறைகளை சொல்கிறது இல்லைன்னா பையன்லாம் தனித்தனி தீவு, குடும்பத்தில் தனித்தனி அறைகளில் இருப்பாங்க.
துப்பாக்கியோட ட்ரிகரை லேசா அழுத்தினா போதும், அடுத்த நொடி உயிர் போயிடும்னு தெரிஞ்சிருந்தும் கூட அதை சர்வசாதாரணமா அனுமதிக்கிறதுக்கு காரணம் அந்த நாட்டு அரசியலையும் துப்பாக்கியையும் பிரிக்க முடியாததுதான்.
To stop a bad guy with a gun, it takes a good guy with a gun.
National rifle association, சுருக்கமா NRAன்னு சொல்லப்படுற இந்த அமைப்பு தான் அமெரிக்காவோட அதிபர் தேர்தல் வரைக்கும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சக்தியா உருமாறி இருக்கு.
இல்லைங்க, இந்த கன் கல்ச்சர் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் பிக்கஸ்ட் பார்ட் இன் பொலிட்டிக்கல் லெவலில். ஒன்ஸ் எலெக்ஷன் வருதுன்னு நினச்சிக்கோங்க, போத் ரிப்பப்ளிக் அண்ட் டெமோக்ராட்டிக் அவங்க ரெண்டு பேருமே வந்து I mean we give you all the facility to own a gun அப்படின்னு வந்து அவங்களே சொல்லுவாங்க, பாலிசி அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அப்போ தான் வந்து அவன் ஓட்டு போடுவான்ட்டு.
நாங்கள் மது ஒழிக்கிறேம்பாங்களே, ஒழிக்க முடியுதா? முடியாது. ஆனால் இங்கே வந்து லிக்கருங்கிறது பவர் லாபி, மணி லாபி. அங்கே கன் வந்து மணி லாபி இல்லை. அங்கே வந்து கன்ங்கிறது இண்டிவிஜுவல் ரைட்டுக்கு நான் வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதான் விஷயம்.
அமெரிக்காவோட துப்பாக்கி கலாச்சாரத்தினால இந்தியர்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நம்ம நாட்டுல இருந்து பல கனவுகளோட america போன சிலர் காரணமே இல்லாம தோட்டாக்களுக்கு இரையாகி பிணமா வீடு திரும்பி இருக்காங்க. இன்னும் சிலர் பிணமா கூட நாடு வந்து சேரல. சென்னையில பரதநாட்டியம் கத்துக்கிட்ட அமர்நாத் கோஷ், ஆந்திராவில இருந்து வேலை தேடி போன கோபி கிருஷ்ணா, ஹைதராபாத்தை சேர்ந்த ஸ்ரேயாஸ் ரெட்டி, இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சமீர் கமத், குடும்பத்தோட தற்கொலை செஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுற ஆனந்த் சுஜித், பர்து யூனிவர்சிட்டியில படிச்ச வருண் மானிஷ், நீல் ஆச்சாரியா, இப்படி அமெரிக்காவில தோட்டாக்களுக்கு பலியான இந்தியர்களோட எண்ணிக்கை எக்கச்சக்கமா இருக்கு.
Not only Indians, அங்கே வந்து ஜென்ரலாக எல்லா ஆல் கைண்ட் ஆஃப் பீப்புள் வந்து depends on situation and depends on இதில் வந்து ஷூட் அவுட்டில் இறந்து தான் போயிட்டுருக்குறாங்க.
எங்கேயோ இருக்க ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாமல் செஞ்சிருப்பான், அதில் தற்செயலாக நம்ம ஆட்கள் மாட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம ஆட்கள் நம்ம நாட்டை பற்றி இதே மற்ற நாட்டுக்காரன்னு மாட்டியிருப்பான், அதர் ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கொஞ்சம் பேர் மாட்டியிருப்பான், அந்த நியூஸ் நமக்கு தெரியாது.
உள்நாட்டு போர் அதிக அளவுல நடந்த காரணத்தாலேயோ என்னவோ அமெரிக்காவுல கருப்பின பாகுபாடு மாதிரியே இன்னைக்கு இந்தியர்களையும் ஒருவித பாகுபாடோட அணுகுறாங்களோ என்ற சந்தேகத்தையும் எழுப்புறாங்க.
மனுஷுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு இருக்குது, நாம் ரேஸில் பெட்டர், நம்ம இந்தியன் போனால் ப்ரௌன் கலர் பிளாக் அப்படி சேர்ந்த மட்டும் நினைப்பு வருது. அதாவது ஜெர்மனியில் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்த மனசுக்குள்ள ஒரு குட்டி ஹிட்லர் இருக்காண்டு. ஹிட்லர் வாஸ் எ பேட்ரியட், அவன் தன்னாடு தன்னோடுங்கிறதுனால தான் அதெல்லாம் கிளப்பினான். அந்த மாதிரி ஒரு நினைப்பு அமெரிக்கன்ஸ்ட இருந்து இப்போ அதிகமாக ஆகிட்டு வருது.
அமெரிக்க அதிபர் தேர்தலோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா சில நேரங்கள்ல இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவங்களும் பங்காற்றி இருக்கிறதா சொல்லப்படுது. அதன் காரணமா தான் துணை ஜனாதிபதி பதவிக்கு இந்தியர்களோட பெயர்கள் பிரதானமா முன்னிலைப்படுத்தப்படுறதாவும் சுட்டி காட்டுறாங்க.
டெமோக்ராட்டிக் சைடில் வந்து கமலா ஹாரிஸை வந்து விபியா வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து வச்சுருக்கிறாங்க. அண்டு இங்கே வந்து உஷா அப்படிங்கிறவங்கள வந்து ரிப்பப்ளிக்கில் வந்து ஸோ எந்த பார்ட்டி ஜெயிச்சாலுமே வந்து இந்த தடவை யூஎஸ் எலெக்ஷனில் ஒரு இந்தியன் வந்து இருப்பாங்கிறத பார்க்கும்போதே வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவங்கள வந்து பிரசிடெண்ட்டாக போகிறவருக்கு இப்போ பிடிச்சிருக்குது, அதனால அவர் போடுறார். பிரசிடெண்ட்டாக இருக்கிறவருக்கு அவனை பிடிச்சிருக்கு, நமக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம், ஒரு கெட்டிக்கார அசிஸ்டன்ட் ஒரு நபர். அதனால் வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் கிடையாது, பிரசிடென்ட் ஜெயிச்சா வைஸ் பிரசிடென்ட் ஜெயிச்சிடுறாங்க. It's so happen Kamala Harris வந்து இவர் ஜோ பைடன் கமலா ஹாரிஸை எடுத்தார். இப்போ வான்ஸ் இருக்காரு, வான்ஸோட ஒய்ஃப் வந்து உஷா சிலிகுரின்னு ஆந்திரா லேடி. அவர் நினைச்சு எடுக்கல, வான்ஸ் அவர் எடுத்தார், அவ்வளோதான். Vance wife happens to be Andhra lady.
America இந்த உலகத்தோட வல்லரசு நாடு. உட்கட்டமைப்பு ரீதியிலும் பொருளாதார வசதி வாய்ப்பிலும் வேர்ல்டுலேயே நம்பர் 1 கண்ட்ரி என்றதுல யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதே நேரம் கன் வயலன்ஸ், மாஸ் ஷூட்டிங், தீவிரவாத தாக்குதல், போதைப் பொருட்கள் தொடர்பான குற்றங்கள், கேங் வார் போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் இப்ப america தான் புகலிடமா மாறிட்டு வர்றதா குற்றம் சாட்டுறாங்க.
இந்த ஆப்கான் கூட அவங்களுக்கு அந்த வார் நடந்து அதில் இருந்த லாஸாக இருக்கட்டும், ட்வின் டவர் அங்கே இடிஞ்சதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா நடக்கிற எவ்ரி இயர் நடக்கிற ஷூட் அவுட்ஸ், மாஸ் மர்டர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே சோஷியல் மீடியா வர ஆரம்பித்த பிறகு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போ எல்லா கண்ட்ரியில் இருக்க மக்கள் அதை பார்க்கும்போது வந்து ஒரு பேனிக், ஒரு ஆங்ஸைட்டி வந்து கிடைச்சிருச்சு. ஆஹா, அங்கே போனால் நல்லா வெல்த்தியாக வந்து சேஃபாக ஃப்ரீடமாக வாழலாம்னு நினச்சோம், ஆனால் அந்த கண்ட்ரிக்கு போனால் வந்து ஃப்ரீடமும் கிடையாது, ஒரு சேஃப்டியும் கிடையாது, எவன் எப்போ சாவானே தெரியாது. அதனால் வந்து அண்ட் ஆல்சோ அவங்களுக்கே வந்து நிறைய வந்து ஜாப் வந்து இல்லாமல் போகுதுங்கிறப்ப வந்து our country is better than அந்த கண்ட்ரி அப்படிங்கிறத மக்கள் உணர ஆரம்பித்தாங்க.
இப்போ அமெரிக்கன்ஸ் அவ்வளோ பேர் நல்லா இருந்து வெளியில் வேலை செய்ய வெளியில் ஆளை கூப்பிட்டுக்க வேண்டாமே. இங்கே தமிழ்நாட்டுக்காரன் அவ்வளோ நல்லா வேலை செய்ய வெளியில் கூப்பிட்டுக்க போகிறீங்க. அங்கே america ஆதியில் வந்து எப்படி பிளாக்ஸ் வந்தாங்க, நீக்ரோஸ் எல்லாம் எப்படி வந்தாங்க, அவன் ஜாலியாக இருக்கணும், உடல் உழைப்புக்கு அவன் சரியாக இருந்தால் இவன் சும்மா இருக்க விரும்பினான் ஜமீன்தார்த்தனமாக. அதனால் அவனை வேலையை கூப்பிட்டா இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரைட்ஸை கிளைம் பண்ணாங்க. அது மாதிரி தான்.
எந்த துப்பாக்கியும் தன்னிச்சையா இயங்கி மனிதர்களை கொல்றதில்ல என்பது ஊர் அறிஞ்ச உண்மைதான். ஆனா சக மனிதன் மீதோ இல்ல தன் மீதோ லேசான வெறுப்புணர்வு எழும்போது அந்த உயிரை எளிதில பறிச்சுக்க கூடிய கருவியா துப்பாக்கி செயல்படுது. அதன் காரணமா அமெரிக்காவுல துப்பாக்கிகளை கட்டுப்படுத்துவதற்கான சட்ட திருத்தங்களையும் இளைஞர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு அறத்தை போதிக்கக்கூடிய பாடத்திட்டங்களையும் கொண்டு வரணும் என்றதுதான் பலரோட கோரிக்கையா இருக்கு.